ஆனால் அவருக்கு தான் கமெண்ட் தெரியாது ராஜி அக்கா. எவருக்கு கமெண்ட் தெரியாது? நான் இன்னைக்கு கொஞ்சம் சரியில்லை சிஸ். ஏன் என்னாச்சு? பொண்ணு ஓடி போச்சுன்னா கவலைப்படக்கூடாது. சரணண்ணாவுக்கு ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து பன்னெண்டு பதினாலு பதினஞ்சு பதினாறு ஹார்ட்டு பற்றியா இருக்கிறது அவ்வளவுதான். நல்லா சத்தமாக சொல்லுங்கள், சரண் வந்து உள்ளார் என்று சொல்லுங்கள். Hello one two three mic testing. இதனால் சகல பேருக்கும் தெரிவிப்பது என்னவென்றால் சரண் தம்பி வந்து உள்ளார். பராக் பராக் சொல்லிட்டேன். மைக்கை தூக்கி காதில் வச்சு வாயில் வச்சு சொல்லிட்டேன். போதுமா? திவ்யா அம்மாவுக்கு மறுபடியும் ஹார்ட்டு நிறையா. சரண் ப்ரோ வணக்கம். ஏதோ இருக்கேன். என்னது இன்னைக்கு இப்படி சொல்கிறாரு? எப்போதும் சூப்பராக இருக்கேன் சூப்பராக இருக்கேன் அப்படிம்பாரு, இன்னைக்கு ஏதோ இருக்கேன்றாரு. சரண் அண்ணாவுக்கு அள்ளி கொடுத்துட்டாங்க ஹார்ட்டு செல்லக்குட்டி. அடே அப்பா அப்பா அப்பா, உங்க பாசத்தில் கறி குழம்ப வைக்க. அண்ணா சாப்பிட்டாச்சா? ஆ லைவுக்கு வந்து பேசிட்டு சாப்பிட்டுட்டே சாப்பிட்டு முடிச்சிட்டாரு. ஆனால் என்ன சாப்பிட்டாரு? சரி சின்ன செல்லக்குட்டி குட்டி பிசாசு செல்லக்குட்டி நல்லா இருக்கான்னு கேட்டால் அதுக்கு பதில் சொன்னியா நீ? நீ ஏன் என் தம்பி அப்படி விரட்டி விரட்டி அடிக்கிற? பாவம் இல்லையா அவரு? என்ன உனக்கு அப்படியே முழங்கைய முத்து குத்துன்னு கும்மாங்குத்தா குத்தி அடிக்கிற, அப்புறம் விரட்டி விரட்டி அடிக்கிற. விடுங்க உசேன் ப்ரோ விடுங்க. இந்த பொண்ணு இல்லைன்னா நாலாவது தெருவில் மூணாவது வீட்டில் உள்ள நாலு பொண்ணு கட்டி போடலாம், விடுங்க. எப்படி உசேன் ப்ரோ இந்த பொண்ணு இல்லை என்றால் நாலாவது தெருவில் மூணு வீடுல உள்ள நாலு பொண்ணு கட்டி போடலாம், விடுங்க. நாலு பொண்ணு. நேற்றே அந்த பிள்ளை ஓடி போச்சான் பாவம். திவ்யா அம்மா எத்தனை ஹார்ட்டு? எல்லாரும் நல்லா இருக்கும் செல்லக்குட்டி. ஓகே சிரிக்கிறாங்க செல்லக்குட்டி. இருந்தாலும் இவ்வளோ வெறி இருக்கக்கூடாது சரியா? எவ்வளவுதான் மனுஷன் தாங்குவார்? அப்படியே கையை மடக்கிக்கிட்டு முழங்கால் எங்கையிலே குத்துறிய, மூச்சு குத்து பிடிச்சிக்குதுன்னா என்ன செய்யறது? பாவம் இல்லையா? அவர் எப்படி ஐஸ்கிரீம் வண்டி ஓட்டு போவார்? நீ அப்புறம் எப்படி சோறு மீன் சோறு குழம்பெல்லாம் வச்சு திம்ப சொல்லு? உனக்கே ரெண்டு நாள் மீன் குழம்பு சாப்பிடலைன்னா சரியாக வராது.
சரி, தெரிஞ்சு போச்சு. உங்கள் மூணு பேரும் கண்ணாடியை கழட்டி கீழே வைக்க வேண்டியது. மாற்றி மாற்றி ஹார்ட்டு குடிச்சு வயித்தெரிச்சல தான் கிளப்பிட்டு இருப்பாங்க. நான் தூங்குறேன். எச்சரிக்கை, மாற்றி மாற்றி எச்சரிக்கை எச்சரிக்கை. டேய், பயன்படுத்தி விட்டீர்கள் திட்டத்தின்படி மொத்த ஒன் ஜிபி டேட்டா பேலன்ஸ். வேறு டேட்டா பேக் இல்லை. சரி, ஓகே, லைவு கட் பண்ணிடுவோம். நாளைக்கு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம். மிக்க மகிழ்ச்சி. அனைவருக்கும் குட் நைட். ஓகே, பாய் செல்லக்குட்டி. ஆமாம், நெட்டு ஒரு வழியாக நெட்டு தீர்ந்து போச்சு. ரெண்டு ஜிபி தான்டா. அதில் தான் ரீல்ஸ் போட வேண்டியிருக்கு, சப்போர்ட் பண்ண வேண்டியிருக்கு, ரீப்ளே கமெண்ட்ஸ் கொடுக்க வேண்டியிருக்கு, லைவும் போடுறதுனா என்ன செய்கிறது? சரி போதும் விடு. எத்தனை ஹார்ட்டு தான் கொடுப்ப? எனக்கே பொறாமையாக இருக்குது. போதும் போதும். உங்கள் பாசத்தை ஹார்ட்டு கொடுத்து தான் காப்பாற்றணுமா?